இது பண்ணி எடுத்துக்கிறீங்க.
கோதி எடுக்கணும்.
ம். இது ஏற்கனவே அந்த காட்டில் பண்ணும்போது வச்சுருந்தீங்களா?
ஆ.
ம்.
வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு கம்பி 60 ரூபா, 70 ரூபா, 50 ரூபா இருக்குது.
ம். 50 ரூபா இருக்குமா?
ம்.
ம்.
கொத்துக்கு வேறு ரேட்டு, இதுக்கு வேறு ரேட்டு.
ம். அப்போ வர இதில் ஊனுங்காட்டி வெங்காயமாக கணக்காக தான் வந்திருக்க மாட்டேங்குது.
ம். ஆமாம்.
மறுபடியும் இன்னொரு வாட்டி ஊனுவீங்க.
இன்னொரு தடவை இன்னும் ஊனம்.
ம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காய காடு களை பிடுங்குறன்னு தான் பேர், ஆனால் வெங்காயத்தையே காணோம். ம். ஏமா?
இடவணுங்கண்ணு எல்லாம் இது ஆயிடுச்சு.
ஆ. ம்.
தண்ணி பத்தல.
வணக்கம் வணக்கம் கொங்கு பாரம்பரியம், வாங்க வாங்க, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்போ தான் வராரு கொங்கு பாரம்பரியம் அவர்கள்.
ம்.
நம்மளும் கிட்டத்தட்ட என்னது 2 வாரமாக கிட்டத்தட்ட ஒரு 15 16 நாளாட்ட லைவே போடல.
போடல.
ம்.
நேரம் நேரமாக ஓடி போயிட்டேன்.
ம். நீங்கள் ஏற்கனவே நம்ம சேனலுக்கு வந்துருக்கிறீங்க கொங்கு பாரம்பரியம், மறந்துட்டீங்களா? ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மயிலம்பாடி கிராமம்.
அங்கே சோளத்தட்டை இருக்கிறப்ப வந்தா அப்படி.
மறந்துட்டார். ஓ, அதனால். ம். சோளத்தட்டை இருக்கிற போது வந்தாரா இல்லை கரும்பு கரணை போடுற போது வந்தாரா?
ஆ, கரும்புக்காரன்.
கரும்பு கரணைன்னு தான் நினைக்கிறேன். உங்கள் ஊருக்கு ஒரு நாளைக்கு வராங்க. வரீங்களா? ஓகே ஓகே, வாங்க வாங்க, கண்டிப்பாக வாங்க.
இங்கே வாங்க, இங்கேயே கூட குடியே இருக்குது வா.
<laughs> இங்கே வீடே கட்டி கொடுத்துட்றீங்களா?
ஓடு. ம்.
ஆ.
பாடுபட்டு பஞ்சமே கிடக்கு.
ஆ.
நான் மட்டும் தலையில் வலிச்சிட்டு போகிறோமா, இறக்கம் தண்ணி வகுத்துக்கு சோறு, இந்த இப்படி சேலை, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ.
போறையில் ஆற பார்க்குறேன்.
ம் ம்
அதுங்காட்டி தான் நான் பெருசு நீ பெருசு.
ம். எங்க நீங்கள் ஒருத்தங்க தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களா?
இல்லை, அதான் அக்காட்ட இருக்கிறோம்.
இவங்க ரெண்டு பேரும் இவங்க முன்னாடியே வந்துட்டாங்களா?
ஆ, அவங்க முன்னே வந்துட்டாங்க.
ம்.
நான் கொஞ்சம் ரேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சு. ஏன் கடாய் விற்றீங்களா?
ம்.
ம்.
கிடாய் வெட்டி சரி மட்டன் போட்டு வந்துருச்சுல.
ஆ. நாங்கள் இங்கே கடாய் விற்றோம். ஆ ஆ. என்னது? என்னது? மணியா? மணி தெரியலையே, எத்தனை மணின்னு தெரியலையே.
சொல்லு
ம்.
அங்க ரேடியோ சொல்லு.
ரேடியோ சொல்லுமா? எங்கள் ரேடியா? ம்.
பையன் பேசுகிறான்.
என் பையன் பேசுகிறானா?
ஆ, பெருசு மாதிரி வேணுமா?
ஆ ஆ. வணக்கம் வணக்கம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பாருங்கள். 60 பேராட்ட பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்தர் கூட பேச மாட்டேங்கிறீங்க.
பேசுங்க, எங்களை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ம். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம சேனல் அடுத்த லெவலுக்கு வரும்.
ஆ
உங்களை நம்பி தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆ, நான் தான் வைக்க சொன்னேன்.
ம்
ஒரு சேனல் ஒன்று போடுறாருன்னு, விவசாயம்
ம் ம்
சும்மா பொழுதுபோக்கு கசாம சொல்லிட்டு தெரியும்.
ம்.